அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, எட்டாம் வகுப்பு சமூக அறிவியல் புவியியல் அலகு எட்டுல புவிப்படங்களை கற்றறிதல் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, மதிப்பீடு பகுதியில் சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று, புவிப்பட தயாரிப்பு முறை குறித்து கையாளும் பாடப்பிரிவு டேஸ் ஆகும். விடை புவிப்படவியல். இரண்டு, ஒரு பகுதியின் இயற்கையும் இயற்கை அம்சங்களை காட்டும் புவிப்படம் வந்து எது அப்படின்னு இயற்கை அம்சங்களை காட்டும் புவிப்படம் நிலத்தோற்ற புவிப்படம். மூன்று, ஆழம் குறைந்த நீர்ப்பகுதிகள் வெளிர் நீலம் வண்ணம் மூலம் குறிப்பிடப்படுகிறது. அடுத்து பிளான்கள் என்று அழைக்கப்படும் புவிப்படங்கள் நிலக்காணி புவிப்படங்களாகும். அடுத்து பாருங்க, மக்கட்தொகை பரவலை புள்ளிகள் மூலம் காண்பிக்கலாம். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. புவிக்கோள மாதிரி என்பது புவியின் உண்மையான உருவ மாதிரியாக்கமாகும். புவியின் கோள வடிவத்தை ஒரு சமதள பரப்பில் வரையப்படும் முறை புவிப்படம் எனப்படும். அடுத்து சம அளவு உயரமுள்ள இடங்களை இணைக்கும் கோடு சம அளவு கோடு. நான்கு, காணிப்படங்கள் பொதுவாக அரசாங்கத்தால் பராமரிக்கப்படுகின்றன. ஐந்து, கருத்து புவிப்படங்கள் ஒரு குறிப்பிட்ட கருப்பொருளுக்கு முக்கியத்துவம் அளிக்கின்றன. அடுத்து பொறுத்துக. புவிப்பட விளக்கம். விடை புவிப்படத்தின் திறவுகோல். வடகிழக்கு நாற்பத்தி ஐந்து டிகிரி, சம உயரக்கோடு பழுப்பு நிறம், காணிப்படங்கள் வரி விதிப்பு, நிழற்பட்டை படம் வந்து கருத்து படங்கள். இதற்கான விடை வந்து நான்கு ஒன்று இரண்டு ஐந்து மூன்று. அடுத்து சரியான கூற்றை தேர்வு செய்யும். கூற்று காரணம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் எது சரியானதுன்னு பார்த்தோம்னா கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. அடுத்து இங்கே கூற்று காரணம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. விடை வந்து கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரிதான் விடை. அடுத்து சுருக்கமாக விடையளி. முதல் கேள்வி, புவிப்பட அளவை வரையறு. இதற்கான விடை பக்க எண் நூற்றி எண்பத்தி ஏழுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. புவிப்பட அளவை என்பது புவிப்பரப்பில் உள்ள தொலைவிற்கும் புவிப்படப்பரப்பில் உள்ள தொலைவிற்கும் இடையிலான விகிதத்தை குறிப்பதாகும். இது முதல் கேள்விக்கான விடை. இரண்டாவது கேள்வி, இயற்கை அமைப்பு புவிப்படம் என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் நூற்றி தொண்ணூற்றி ஒன்றுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க இரண்டாவது கேள்விக்கான விடை. ஒரு பகுதியிலிருந்து எனப்படுகின்றன. இந்த நான்கு வரிகள் எழுதிக்கலாம் இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து மூன்று, வரைபட கோட்டுச் சட்டம் பற்றி சிறுகுறிப்பு வரைக. இதற்கான விடை பக்க எண் நூற்றி தொண்ணூறுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. கோள வடிவமான புவியை ஒரு சமதள பரப்பில் வரைவதற்கு பின்பற்றப்படும் ஒரு தொடர்ச்சி இருக்கு ஒரு நுணுக்க முறையே வரைபட கோட்டு சட்டமாகும். இது மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து நான்கு, இடைநிலை திசைகளின் பெயர்களை குறிப்பிடுக. இதற்கான விடை பக்க எண் நூற்றி தொண்ணூற்றி இரண்டுல இருக்கு, பார்க்கலாம். சரி, பக்க எண் வந்து நூற்றி தொண்ணூறுல இருக்கு. நான்காவது கேள்விக்கான விடை வந்து நூற்றி தொண்ணூறுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு மற்றும் தென்மேற்கு. இது நான்காவது கேள்விக்கான விடை.
அடுத்த ஐந்தாவது கேள்வி, காணி புவிப்படங்களின் பயன்கள் யாவை? இதற்கான விடை பக்கம் நூற்றி தொண்ணூற்றி இரண்டுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, காணி புவிப்படங்கள் ஒரு நிலத்தின் நில உடைமை, இதுல இருந்து ஆரம்பிச்சு புவிப்படங்கள் பயன்படுத்தப்பட்டன, இது வரல எழுதிக்கலாம். ஓகேவா? இது ஐந்தாவது கேள்விக்கான விடை. அடுத்து வேறுபடுத்துக நிலத்தோற்ற படங்கள் மற்றும் கருத்து படங்கள். இதற்கான விடை பார்க்கலாம். இதற்கான விடை இங்க இருக்கு பாருங்க. நிலத்தோற்ற படங்கள்னு போட்டுட்டு நீங்க வந்து இந்த பாயிண்ட்ஸ் எழுதிக்கலாம். கீழே ஒரு பகுதியின் பல்வேறு இயற்கை அம்சங்களை காண்பிப்பதற்கு வரையப்படும் படங்கள் நிலத்தோற்ற படங்கள் எனப்படுகின்றன. அடுத்து இது கீழே வந்து இப்படங்கள் இயற்கை அமைப்புக்கான பாலைவனங்கள், ஆறுகள், மலைகள், சமவெளிகள் மற்றும் பீடபூமிகள் ஆகியவற்றை குறிப்பிடுகின்றன. அடுத்து இங்கே கருத்து படங்கள் தலைப்பு போட்டுக்குங்க. அது கீழே வந்து ஒரு குறிப்பிட்ட கருப்பொருளுக்காக தயாரிக்கப்படும் படங்கள் கருத்து படங்கள் எனப்படுகின்றன. இப்படங்கள் வெப்பநிலை வேறுபாடுகள், மலைப்பரவல், மக்கள் அடர்த்தி போன்ற ஒரு குறிப்பிட்ட கருப்பொருளுக்கு பொருளுக்காக தயாரிக்கப்படுகின்றன. இந்த மாதிரி நீங்கள் அட்டவணை போட்டு இந்த மாதிரி எழுதிக்கலாம். ஓகேவா? அடுத்து வந்து பெரிய அளவை மற்றும் சிறிய அளவை புவிப்படங்கள். இதற்கான விடையை பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்க. பெரிய அளவை புவிப்படங்கள், சிறிய அளவை புவிப்படங்கள். இங்கே மூன்று பாயிண்ட்ஸ் இருக்குது. இதை அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. ஓகே, இது இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து மூன்று பாருங்க, புவிக்கோள மாதிரி மற்றும் புவிப்படம் வேறுபடுத்துக. இதற்கான விடை பார்க்கலாம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். புவிக்கோள மாதிரி புவிப்படம் போட்டு இந்த ரெண்டு பாயிண்ட்ஸும் எழுதிக்கிங்க. ஓகேவா? இது மூன்றாவதுக்கான விடை. அடுத்து விரிவான விடையில முதல் கேள்வி பாருங்க, பல்வேறு புவிப்பட அளவைகளை விரிவாக விளக்குக. இதற்கான விடை பக்கம் நூற்றி எண்பத்தி ஏழு, நூற்றி எண்பத்தி ஒன்பது, நூற்றி தொண்ணூறுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, புவிப்படங்களில் அளவைகள் மூன்று வகைகளில் குறிப்பிடப்படுகின்றன போட்டு அவை இந்த இரண்டை எழுதிக்கிங்க. இந்த இரண்டை எழுதிட்டு இதை தொடர்ச்சியா நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் பக்கத்துல மூன்றாவது பாயிண்ட் இருக்கும், இதை எழுதிக்கலாம். ஓகேவா? இந்த மூன்றை எழுதிட்டு அடுத்து வாக்கிய முறை அல்லது சொல்லளவைன்னு தலைப்பு போட்டுக்கோங்க. அது கீழே இந்த பேராகிராஃப் இம்முறையிலிருந்து குறிக்கப்பட்டிருக்கும். இது வரல எழுதிட்டு அடுத்து பிரதிபின்ன முறை, என்சார் பின்ன முறை, விகிதாசார முறை தலைப்பு போட்டுக்கோங்க. அடுத்து இம்முறையிலிருந்து அப்படி ஒன் பை ஒன்னாக காப்பி பண்ணிக்கோங்க, குறிப்பிடப்படுகிறது வரணும். அடுத்து வரைகலை மற்றும் வரைகலை அளவை அல்லது நேரியல் அளவைன்னு இருக்குது. இதுக்கு இந்த அளவை ஒரு சிறிய வரைகோள், இதில் நான்கு வரிகள் இருக்குது. இதையும் காப்பி பண்ணிட்டு இதை தொடர்ச்சியாக இங்கே இருக்கு விரிக்கப்பட்டிருக்கும். இங்கே இடையில இறுதியாக பார்த்தோன்னா அளவிட முடியும். இது வரல எழுதிக்கிங்க. முதல் கேள்விக்கான விடை. இரண்டாவது பார்த்தோம் அப்படின்னா காணி புவிப்படங்கள் மற்றும் அவற்றின் முக்கியத்துவத்தை விவரி. இதற்கான விடை பக்கம் எண் நூற்றி தொண்ணூற்றி இரண்டுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, காணி புவிப்படங்கள் தலை போட்டுக்கோங்க. அது கீழே ஒரு குறிப்பிட்ட இடத்தின் இதில் இருந்து ஆரம்பித்து ஒன் பை ஒன்னாக அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. எது வரணும் அப்படின்னா இங்கே பராமரிக்கப்பட்டு வருகின்றன, இது வரல எழுதிக்கலாம். அடுத்து இதற்கு தொடர்ச்சியாக காணி புவிப்படத்தின் முக்கியத்துவம் தலை போட்டு இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக இது வரல பயன்படுத்தப்பட்டன, இது வரல எழுதிக்கலாம். இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து பார்த்தோம்னா காணி புவிப்படங்களின் இங்கே இருக்குது, சாரிமா இங்கே இருக்குது பாருங்க, மரபு குறியீடுகள் மற்றும் சின்னங்கள் குறித்து ஒரு பத்தி எழுதுகன்றிருக்கு. இதற்கான விடையை பார்க்கலாம்.
மரபு குறியீடுகள் மற்றும் சின்னங்கள் குறித்து ஒரு பத்தி எழுதுக வந்து பக்க எண் நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் இருக்குது, பார்க்கலாம் இதற்கான விடை. இங்கே பாருங்கள், பக்க எண் நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் மரபு குறியீடுகள் மற்றும் சின்னங்கள் தலைப்பு போட்டுட்டு அது கீழே புவிப்படத்தில் பல்வேறு தோற்றங்களை குறிப்பிடப்படுவதற்கு புவிப்பட குறியீடு மற்றும் சின்னங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இச்சின்னங்கள் புவிப்பட திறவு விசை பகுதியில் விளக்கப்பட்டுள்ளன. ஒரு சிறிய பகுதியில் அதிக தகவல்களை இக்குறியீடுகள் மற்றும் சின்னங்கள் அளிக்கின்றன எழுதிக்கிங்க. அடுத்து இதன் மூலம் புவிப்படங்களை எளிதாக, இதை தொடர்ச்சியாக இங்கே இருக்குது பாருங்கள், உருவாக்கலாம், எளிதாக உருவாக்கலாம். மேலும் இவற்றின் மூலம் புவிப்பட கருத்துக்களையும் எளிதில் புரிந்து கொள்ள முடியும். சில குறியீடுகள் மற்றும் சின்னங்களை பயன்படுத்த சர்வதேச ஒப்பந்தம் அல்லது நடைமுறை பின்பற்றப்படுகிறது. இவை மரபு குறியீடுகள் மற்றும் சின்னங்கள் எனப்படுகின்றன. சூழல் சின்னங்கள் அல்லது குறியீடுகள் என்பதை குறிப்பிட்ட வல்லுநர்கள் முடிவு செய்யப்படும் மற்றொரு வகையாகும். இதுவரையில் எழுதிக்கலாம் மூன்றாவது கேள்விக்கான விடை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.